தெரியாமல் ஓடி அலைந்தேன், தேடி வந்தீரே. சிலுவையில் தொங்கி ரத்தம் சிந்தி ரட்சித்து அணைத்தீரே. தெரியாமல் ஓடி அலைந்தேன், தேடி வந்தீரே. சிலுவையில் தொங்கி ரத்தம் சிந்தி ரட்சித்து அணைத்தீரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். சங்கமம் எஃப்எம் வானொலியின் மூலமாக நித்தியம் வெளிச்ச பகுதி கூடாக நான் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் கிருபை எங்களுக்கு எப்பொழுதும் போதுமானதாக இருக்கிறது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தகப்பனாக இருக்கிறார். அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நேரத்திலும் கூட நான் உங்களுக்கு ஒரு தலைப்பை தருகிறேன், ஜெபம் கேட்கப்பட்டது என்பதாக. அல்லேலூயா. 1 சாமுவேல் முதலாவது அதிகாரம் 1-20 வரையிலான வசனங்களை ஒரு விசை நாங்கள் வாசிப்போம். அங்கு முதலாவது அதிகாரம் 1-20 வரையிலான வசனங்களை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். எப்ராஹிம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பீம் என்னப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்று பெயர். அவன் எப்ராஹிமியனாகிய சூப்புக்கு பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான எரோகாமின் புத்திரன். அவனுக்கு 2 மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவர் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. அந்த மனுஷன் சீலோவிலே சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொள்ளவும் அவருக்கு பலியிடவும் வருஷந்தோறும் தன் ஊரிலிருந்து போய் வருவான். அங்கே கர்த்தரின் ஆசாரியரான ஏலியின் 2 குமாரராகிய ஓப்னியும் பினேகாசும் இருந்தார்கள். அங்கே எல்கானா பலியிடும் நாளிலே அவன் தன் மனைவியாகிய பெனின்னாளுக்கும் அவளுடைய எல்லா குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான். அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான். கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தபடியால் அவளுடைய சகலத்தை அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்தினாள். அவள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான். இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்றான். சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள். ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலை அண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தார். பாருங்க, சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள், அன்னாள் எழுந்திருந்தாள் என்பதாக இங்கு சொல்லப்படுகிறது. ஆகவே 10வது வசனத்தை பாருங்க. அவள் பாருங்க, அன்னாள் எழுந்திருந்தாள். அவள் போய் மனம் கசந்து மிக்கவும் அழுந்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரக்கன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினார். இங்கே 9வது வசனத்தில் அன்னாள் எழுந்திருக்கிறாள். அதன் பின்பதாக 10வது வசனத்திலே தேவனுடைய சன்னிதானத்திலே போய் மனம் கசந்து மிகவும் அழுகிறார், விண்ணப்பம் பண்ணுகிறார். இங்கே வந்து தனக்கு ஒரு குமாரனை கொடுத்தால் உங்களுக்கு நான் அவரை வந்து ஒப்பு கொடுப்பேன் என்பதாக அங்க ஒரு பொருத்தனை பண்ணுகிறார். அவர் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவருடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகிய அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான். அதுக்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியில்லை ஆண்டவனே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை. நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதையும் மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றால், அதுக்கு ஏலி சமாதானத்துடனே போ, இனி இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவன் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயை கிடைக்க கடவுது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க நாங்க பார்க்க எல்கானாவுக்கு 2 வைஃப்மா இருக்கிறாங்க, மனைவிமா இருக்கிறாங்க. அப்ப 2, அதாவது எல்கானாவுக்கு 2, பாருங்க, 2 மனைவிமார். இங்கே ஒரு பெண்ணுக்கு வந்து நல்ல பிள்ளைகள் அங்க வந்து இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க. பெனின்னாளுக்கு வந்து பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆகவே இவளுக்கு அன்னாளுக்கோ அங்கு பிள்ளைகள் இல்லை. ஆனால் அந்த பிள்ளைகள் உள்ள அந்த பெனின்னாளை விட அன்னாளை அளவுக்கு அதிகமாக அங்கு வந்து எல்கானா வந்து சிநேகிக்கிறான்.
சிநேகிக்கிறான், ரொம்ப அன்பு செலுத்துறான். ஆனாலும் இவங்க வருஷந்தோறும் அப்பா வந்து யாத்ராகமத்துல அங்க மோசேக்கு நிறைய கட்டளைகளை கொடுத்திருந்தார் இல்லையா? தகன பலி, காணிக்கைகள் இப்படி நிறைய செய்ய வேண்டும் என்பதாக. அப்படியே தொண்டு தொட்டு இந்த ஜனங்கள் அப்பாவுக்கு காணிக்கைகளையும் தகன பலிகளையும் செலுத்திக் கொண்டு வந்தார்கள். ஆக வருஷந்தோறும் அப்பாவுக்கு தகன பலிகளை செலுத்தும்படியாக இவங்க குடும்பமாக போவதுண்டு. அங்கே போன பின்பதாக இந்த பெனின்னாள் வந்து எப்பொழுதும் அங்க வந்து இவளை வந்து மனமடிவாக்குறது. பிள்ளை இல்லையே, பிள்ளை இல்லாதவ ஒரு மாதிரி அசட்டை பண்ணுவது, ஏளனமா பார்ப்பது என காரியங்கள் ரொம்ப வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அவள் பிள்ளைகளோடு இருக்கும் பொழுது, பிள்ளையற்றவளாக அவள் இருக்கும் பொழுது அந்த வேதனை அவள் புரிந்து கொள்ளாதவளாக அங்கு இவளை அன்னாளை வேதனைப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். ஒரு வாலிப வயது வந்தவுடன், படித்து முடித்து வாலிப பருவத்தை அடைந்தவுடன் அங்கு திருமண பருவம் என்ற ஒரு காரியம் இருக்கிறது. அந்த திருமண பருவத்தை எட்டியவுடன் எல்லாரும் கேட்பாங்க, இன்னும் நீங்க திருமணம் முடிக்கவில்லையா, இன்னும் உங்களுக்கு வாய்க்கலையா, இன்னும் கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டு இருதயத்தை மனமடிவாக்குகிற ஒரு சம்பவம் இந்த உலகத்திலே இருக்கிறது. பிள்ளைகளை பெற்ற பெற்றோருக்குத்தான் அதற்குரிய அந்த வேதனை தெரியும், அந்த பாரம் தெரியும். ஆகவே திருமணம் ஏதோ நல்லபடியா நடந்து முடிந்ததன் பின்பதாக சபை கூடுதலிலோ சங்கத்திலோ கூட்டங்களிலோ போய் நின்றால், திருமணம் முடித்து எத்தனை வருட காலங்கள், இன்னும் குழந்தை இல்லையா, இன்னும் குழந்தை பிறக்கலையா, டாக்டர் மார கண்டீங்களா, அல்லது அங்க போய் பார்த்தீங்களா, இங்க போய் பார்த்தீங்களா என்று சொல்லி ஜனங்கள் வந்து அப்படியாக கேட்கின்ற பொழுது இருதயம் அப்படியே உடைக்கிற ஒரு சூழ்நிலை வரும், உடைக்கப்படுகிற சூழ்நிலை வரும். ஆனால் எப்படி இருந்தும் எல்லாவற்றுக்கும் முகம் கொடுக்கிற ஒரு உலகம் தான் இதுவாக இருக்கிறது இல்லையா? ஆக எந்த ஒரு தருணத்துல எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கட்டாயம் முகம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் சூழ்நிலை. அப்ப இந்த உலகம் அப்படிப்பட்டது. திருமணம் முடிக்க வரைக்கும் திருமணம் முடிக்கலையா, திருமணம் முடிக்கலையான்னு கேட்பாங்க. திருமணம் முடித்த என்பதாக பிள்ளை இல்லை என்பதாங்க, பிள்ளை இல்லை என்பதாக கேட்பாங்க. ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் போனதன் பின்பதாக அதுக்கு பேர் ஒண்ணு வச்சிருவாங்க, மலடு என்பதாக, மலடு என்பதாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அதாவது ஒரு வசனம் அங்கு சொல்லப்படுகிறது, பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து களிக்கூறு என்பதாக. பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து களிக்கூறு என்பதாக. அதுக்கு ஒரு பிரசங்கமே இருக்கிறது. அதை நான் வந்து வேற ஒரு நாளைக்கு நான் சொல்றேன். மலடு மலடு என்று உங்களை வேதனைப்படுத்துகிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், யார் யார் உங்களை எல்லாம் வேதனைப்படுத்துகிற இப்பேற்பட்ட ஒரு காரியத்துல இப்படியான சூழ்நிலையில் நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். இப்படியாக உங்களை வேதனைப்படுத்துகிறவர்களுக்கு நல்ல ஒரு செய்தியை நான் வைத்திருக்கிறேன். வருகிற நாட்களில் அதை உங்களுக்கு நான் தந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்து. யாரு ஆண்டவருடைய சமூகத்திலே பாக்கியவான்களாக இருக்க போறாங்க? வேதனை இல்லாம இருக்க போறாங்க. சந்ததியை விட்டு போகிறவர்கள் வேதனையோடு போக போகிறார்கள். சந்ததி இல்லாமல் இருக்கிற நீங்கள் ஆண்டவரோடு கூட இருக்க போறீங்க. அந்த காரியத்தை குறித்து பிறகு பார்ப்போம். ஆகவே இங்க வந்து ஜனங்கள் இவர் தான் பேசுவாங்க. அப்ப இவ ரொம்ப அந்த எல்லாரும் கூட்டத்தோட இருக்கிற நேரம், சாப்பிடுற நேரம், மனமடிவாக்குறது. அப்ப இப்ப ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இவ ஆலயத்துக்கு அந்த அது அவங்களோட போறா. ஆகவே அது தகன பலிகளை செலுத்தும்படியாக அவர் போறாரு, எல்கானா போறாரு. அந்த நேரத்துல வந்து துக்கப்படுறா பாருங்க. 6வது 8வது வசனத்தை, அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே ஏன் அழுகிறாய்? அழுகிறா, துக்கம் தாங்க முடியல, ஏதோ மன மடிவாக்குகிற அந்த பெண்ணினால் என்ற அந்த பெண் ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? ஏன் அன்னாளே நீ அழுகிறாய்? ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாது இருக்கிறாய்? சாப்பிட விருப்பமில்லை, ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 குமாரரை பார்க்கல, நான் உனக்கு அதிகமல்ல. எவ்வளவு குமாரங்க அதாவது பெண்ணினாளுக்கு இருந்தாலும் எனக்கு இருந்தாலும் அவங்கள விட நான் உனக்கு எவ்வளவு ஒரு என்ன சொல்றாரு பாருங்க, உனக்கு அவளை இப்ப நான் உனக்கு அதிகமல்லவா என்று சொல்றாரு. ஆனால் பாருங்க, இன்னொரு காரியத்தை அவ கேட்கல. வேதனை உள்ள அப்படியே உடைக்கப்பட்ட நிலைமையிலே அவ எழும்புறா. அன்னாள் எழுந்திருந்தாள் கேட்டுட்டு அவள் அண்ணா, அதாவது சீலோவில் அவர்கள் புசித்து குடித்த பின்பு அவங்கெல்லாம் சாப்பிட்டு நல்லா திருப்தியா இருக்கிறாங்க. ஆனா அந்த அன்னாளோ சாப்பிடாதபடி அழுது கொண்டிருக்கிறாள். இப்ப ஒரு தீர்மானம் ஒண்ணு எடுக்கிறா. அன்னாள் எழுந்திருந்தாள் பாருங்க. அடுத்தது அவள் போய் 10வது மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, இப்ப யார்கிட்ட போறா விண்ணப்பம் பண்றதுக்கு? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்திலே போய் அங்கு விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு சந்தர்ப்பத்தை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவ டாக்டரிடம் போனாலா? அது என்னை எப்படி பெனின்னாள் வந்து என்னுடைய கணவனுடைய மூத்த மனைவி ரொம்ப மனமடிவாக்குறா பாருங்க அப்படின்னு சொல்ல போனாலே இல்ல, அவ ஆண்டவருடைய சன்னிதானத்திலே எழுந்திருந்து ஒரு தீர்மானம் எடுக்கிறான். என் தேவனாய கர்த்தரிடத்தில் நான் சொல்லுவேன் என்பதாக. அப்படிதான் நாங்களும் நினைக்கணும். எங்களுடைய குறைகள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுக்கு என்ன தேவையோ அதை தேவனுடைய சமூகத்திலே சொல்ல வேண்டும். அல்லேலூயா. அதை அறிக்கையிட வேண்டும். ஆகவே சேனைகளின் கர்த்தாவே, இப்ப கூப்பிடுறா, சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரக்கன் கத்தி படுவது என்று ஒரு பொருத்தனை பண்ணினான். அல்லேலூயா.
அப்பாவுடைய சமூகத்துல போய் அழுது, நீங்க ஒரு ஆண் குழந்தையை தந்தீங்கன்னா உங்களுக்கு தான் நான் அர்ப்பணம் செய்வேன், ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தனை பண்றா. அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமாக கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான். அதுக்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படி இல்லை என் ஆண்டவனே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சை ரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்துல எங்களுடைய இருதயத்தை ஊற்றி விட வேண்டும். பாருங்க, நிறைய காரியங்களை நம்ம செபிக்கிறோம், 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 ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறது, ஜெபம் பண்றோம், அங்க ஜெபம் பண்றோம், அப்ப உடனே பதில் கிடைக்காம இருக்கும். நாங்க நினைக்கிறோம், இவ்வளவோ காரியங்களை நான் செபிக்கிறேன், ஏன் தான் பதில் வருவதில்லையோ என்பதாக. என்ன தெரியுமா விஷயம்? நாங்க உத்தட்டளவிலே எங்களுடைய சிந்தனைகள் எல்லாவற்றையும் நான்கு புறமும் நான்கு புற திசைகளை அலைய விட்டுட்டு, உள்ளோட இருதயத்தை வந்து அலைய விட்டுட்டு உதட்டுல அப்பாவை நோக்கி அப்படியே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்பாவையும் நாங்க கூப்பிடல, அப்பாவை எங்களுடைய எங்களுக்கு முன்பதாக நிறுத்தல. என் இருதயங்களுடைய நினைவுகள் எல்லாம் அங்கேயும் இங்கெல்லாம் அலைய விட்டுட்டு பேசிக்கிட்டே இருக்கும் அப்பாவோட. ஒரு மணித்தியால 2 மணித்தியால நீங்க அப்பாவோட பேசினாலும் உங்களுடைய இருதயமானது அவரோடு கூட ஒன்றிணையா விட்டால், அவரை நோக்கி பார்த்து உங்களுடைய இருதயமும் அப்பாவுடைய இருதயம் ஒன்றாக இணைய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஜெபம் கேட்கப்படும். அவ இங்க யாருக்கும் தெரியா சத்தம் போட்டு ஜெபம் பண்ணல, அப்படியே உள்ளத்துல இருந்து அவ பேசுற. கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையிலே உள்ளத்திலே ஜெபித்த ஜெபம் தான் கேட்கப்பட்டு இன்னைக்கு நான் வந்து திருமண வாழ்க்கையில வந்து நான் நிக்கிறேன். உள்ளத்துல என்றைக்கோ ஒரு நாள் ஒரு கான்ஃபரன்ஸ்ல நான் ரெஜிஸ்ட்ரேஷன்ல அங்க நின்றுகிட்டு இருக்கேன், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றேன், நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பெரிய மகாநாடு நடத்துறாங்க. எங்களுடைய இப்ப நான் திருமணம் முடித்து வந்திருக்கிற என்னுடைய கணவனுடைய அண்ணன் இவங்க தான் ஒரு பெரிய மாநாடு நடத்துறாங்க. பெரிய ஒரு கொயர், பெரிய மியூசிஷியன்ஸ் எல்லாம் நிக்கிறாங்க. என்னுடைய கணவரும் அதுல இருக்கிறாரு, எனக்கு தெரியாது. ஆகவே பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் எல்லா பகுதிகளிலும் அவங்க வந்து காரியங்களை வந்து நடத்துறாங்க. நான் அதுல ரெஜிஸ்ட்ரேஷன்ல நிக்கிறேன், நான் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றேன் வர்ற பெண்கள் எல்லாம். அந்த இடத்துல நான் ஒரு நினைவை நினைத்தேன். அதாவது நான் வந்து ஊழியத்தின் அந்த 14 வயசுல ஆண்டவருக்கு நான் ஒப்பு கொடுத்தது. அதுல இருந்து நான் அப்படியே என்னுடைய பாடசாலை காரியங்களை முடித்து நான் வந்து அங்கே ஏஓஜி ஆபீஸ்ல தான் ஒர்க் பண்ணேன். அங்க வந்து 10 இயர்ஸா ஒர்க் பண்ணேன். ஆகவே அங்க வந்து அந்த அந்த ஆலயத்துல வந்து நான் முழு நேரம் ஊழியம்தான். ஆபீஸ் ஒர்க் போக சண்டே ஸ்கூல், அந்த மினிஸ்ட்ரி இந்த மினிஸ்ட்ரி எல்லாமே நான் செய்வேன். ஆகவே அந்த இடத்துல நான் ஆண்டவருடைய சமூகத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கொண்டு நினைத்தேன், இவர்களுடைய குடும்பத்துல உள்ளத்துல நினைச்சேன், உதட்டுல பேசல, எழுதிக்கிட்டே அவங்கள பார்த்து நான் இங்கே இருக்கேன், அவங்க எல்லாம் ஃபுல் பீட்ல இருக்கிறாங்க, எல்லாம் எல்லாம் அழகிய கோட் கிட்ல உடுத்தி அழகா நல்லா வட்டி வாழ்ந்திருக்காங்க, எல்லா பிள்ளைகளும் கொயர்ல நிக்கிறாங்க, அவ்வளவு அழகா இருக்கு. அப்ப நான் இங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்க பார்த்தா என்ன தெரியுமா நினைச்சேன், இந்த குடும்பத்துக்குள்ள எனக்கு ஒரு ஒரு துணை கிடைச்சிச்சுன்னு சொன்னா சதா காலங்களிலும் நான் நல்ல ஒரு ஊழியக்காரியாவே இருக்க முடியும், கர்த்தருக்காக வேண்டி நான் ஊழியம் செய்ய முடியும், கர்த்தருக்காக வேண்டி ஊழியம் செய்ய முடியும் என்று அந்த சும்மா ஒரு நொடி பொழுதுல நினைச்சதுதான். அதே அதே குடும்பத்துல தான் இன்றைக்கு நான் வந்து திருமணம் முடித்து இருக்கிறேன். அப்ப பாருங்க, நான் வாயில அறிக்கையிடல, அப்படியே கத்தல, ஐயோ இந்த குடும்பத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி கேட்கல. 5 வருஷத்துக்கு முதல்லயே என்னுடைய படம் வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க நினைச்சிருக்காங்க வேற யாரோ அவங்க அறிமுகமான ஒரு பிள்ளையோட படம் தான் அதுன்னு சொல்லி அவங்க வச்சிருக்காங்க. ஆனா என்னுடைய படத்தை வேற ஒரு பிள்ளையோட படம்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆக நான் அனுப்பின எங்க மூலமா அங்க போய் சேர்ந்த படம் வந்து என்னுடைய படமாக இருக்கிறது. ஆக பாருங்க, 5 வருஷத்துக்கு முதல் 5 வருஷத்துக்கு பிறகு அவங்க வந்து என்னை வந்து அதாவது பேசி திருமணம் முடித்து இங்க இப்ப வந்து ஊழியத்தை செய்யறேனா இல்லையா? பாத்தீங்களா? அதுதான் இருதயத்துல. இப்ப அதுக்கு பிறகு எவ்வளோ காரியங்களுக்காக நான் செபித்தேன். மனம் விட்டு வாயை திறந்து பேசி, அப்பா எனக்கு இப்படியான ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், எனக்கு இப்படியான ஒரு வாழ்க்கை தான் அமையணும், எனக்கு இந்த வாழ்க்கை தான் இப்படிதான் எனக்கு இருக்கணும், நான் திருமணம் முடித்து போனோம் இதெல்லாம் அழகா இப்படிதான் இருக்கணும். ஒண்ணுமே இல்லை, நான் ஒண்ணுமே இல்லை. நான் நினைச்சது அந்த குடும்பத்துல நான் வந்து போய் அங்க சேர்ந்தால் ஊழியம் அது ஒண்ணுதான் நிறைவேற்றத்துக்குள்ளே வந்திருக்கிறது. அப்ப பாருங்க, இருதயத்துல நினைச்சத அங்க ஆண்டவர் நிறைவேற்றத்துக்குள்ளே கொண்டு வந்தார். அதே போல இங்க அன்னாள் இருதயத்துல அப்படியே நினைச்சுக்கிட்டு அப்படியே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருதயம் அப்பாவோடு இடைவிட்டு கொண்டே இருக்கு. அப்பாவோட இருதயமும் அன்னாளுடைய இருதயமும் அப்படியே ஒருங்கிணைத்து அப்படியே ஒரேத்தோடு இணைஞ்சு விட்டது. அப்பா கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, அன்னாள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்ப உலகத்துல இருக்கவங்க எங்களை அப்படிதான் பார்ப்பாங்க, வாயை பார்ப்பாங்க, கண்ணை பார்ப்பாங்க, எங்க உடைய பார்ப்பாங்க, இல்லையா அப்படி பார்ப்பாங்க, மேல் ஆபரணங்களை பார்ப்பாங்க, எல்லா காரியங்களையும் பண்ணுவாங்க, வெளிப்புற தோற்றத்தை பார்ப்பாங்க. அதே போல ஏலி நாற்காலியை போட்டு அங்க வாசப்படியில உட்கார்ந்துகிட்டு இருக்காரு, பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. என்னடா வாய் மட்டும் அசைச்சுக்கிட்டு இருக்குது, ஒரு சத்தத்தையும் காண, என்ன செஞ்சிட்டு இருக்கா? கிட்டத்துல வந்து கேக்குறா, நீ எவ்வளவு நேரம் இப்படி குடித்து வெறித்து இருப்பான்? ஏன்னா அந்த நாட்கள்ல மதுபானம் எல்லாம் சரிக்குசமா அருந்துவாங்க பெண்கள் ஆண்கள்லாம். இப்பயும் இருக்கிறது, இப்ப ஒவ்வொரு பெண்கள் குடிக்கார பெண்களாக இருக்கிற குடும்ப ஸ்திரீகள் குடித்து விட்டு அங்கு நாட்டியம் ஆடுறதை நாங்க பார்க்கக்கூடியதாக இருக்கிறது இல்லையா? ஆகவே குடிக்கார பெண்கள் இப்பயும் இருக்காங்க. அதே போல அவர் கேட்கிறாரு, நீ எவ்வளவு நேரம் இப்படி குடித்து வெறுத்து நீ எப்படி இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப சொல்றா, ஐயோ என் ஆண்டவனே, நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீயா இருக்கிறேன், நான் ரொம்ப மனம் உடைஞ்சு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றா இல்லையா? அப்ப பாருங்க, அப்படியே வந்து சொல்றாரு. நான் சொல்றா 10வது வசனத்துல 15ல, அப்படி அல்ல என் ஆண்டவனே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ அப்படின்னு சொல்றாரு இல்லையா? சொல்றாங்க பாருங்க, அப்படி சொல்றாங்க. ஆனால் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரிடம் மன்னாடி சொல்றாரு, சேனைகளின் கர்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கர்த்தருடைய பிள்ளைகளே, சேனைகளின் கர்த்தரை நோக்கி அங்க சொல்றாரு இல்லையா? சொல்லி அங்க வந்து அப்பா பேசிக்கிட்டு இருக்கிறாரு இல்லையா? பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்றாரு, அதாவது ஐயா, நானும் மனம் நிறைந்த கவலையோடு இருக்கும் பெண், மனம் நிறைந்த கவலையோடு, மனம் நிறைந்த கவலையோடு இருக்கும் பெண், நான் திராட்சை ரசமோ மதுவோ குடிக்கவில்லை, நான் கர்த்தருக்கு முன்பாக என் துயரத்தை சொல்லி அழுது கொண்டிருக்கிறேன். அப்படி அடியாளை கெட்ட நடத்தை உள்ள பெண், பேலியாளின் மகள் சொன்னா கெட்ட நடத்தை உள்ள பெண் என என்ன வேண்டாம், நான் மிகுந்த துயரத்தினாலும் கவலையினாலும் மன்றாடி கொண்டிருக்கிறேன் என்று சொல்றாங்க. அப்படி அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதே, கெட்ட நடத்தை உள்ள பெண்ணை போல எனக்கு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப பாருங்க, அதுக்கு ஏலி சொல்ற, சமாதானத்துடனே போ, சமாதானத்துடனே போ, இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயை கிடைக்க கடவுது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. 18வது வசனத்தை பாருங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, என்ன சொல்லப்படுகிறது? அதுக்கப்புறம் அதுக்கு அவ என்னது, அடியாளுக்கு முதல் கண்களில் தயவு கிடைப்பதற்காக கிடைப்பதாக என்றால், அன்னாள் அவ்விடமிருந்து போய் சிறிது உணவு சாப்பிட்ட அதன் பின்பு அவள் முகத்தில் வாட்டம் இருக்கவில்லை, ஒரு சோர்வு இருக்கலையா, துக்கமுகமாய் இருக்கவில்லை என்பதாக. ஆகவே இப்ப என்ன நடக்குது கர்த்தருடைய பிள்ளைகளே? அவர்கள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான். கர்த்தர் அவளை நினைத்தருளினார். பாத்தீங்களா? சில காலம் சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். அல்லேலூயா! எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வசனம். அதே போல 2ஆம் அதிகாரத்துல பாருங்க, 1-11 வரையிலான வசனங்களை பாருங்க. நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்னாள் துதிப்பாட்டு பாடுறா. இப்ப இன்றைக்கு அவளுடைய பாருங்க, அவளுடைய காரியங்களை குறித்து இருதயத்தை ஊற்றி செவித்தது நிமித்தம் மலட்டுத்தன்மை நீங்கி அங்கு கர்ப்பம் அங்கு உருவாகி கர்ப்பத்திலே குழந்தை உருவாகினது இல்லையா? பெற பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று கேட்ட தேவன் இங்க தடுத்து வைத்திருந்த கர்ப்பத்தை கூட அப்படியே அப்புறப்படுத்திட்டார். இங்க பாருங்க, 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்துல, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் களிக்கூறு. இங்கே அழுதா. இங்க 2வது அதிகாரத்துல அன்னாள் ஜெபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன் சொல்றார்ல இல்லையா? பாருங்க என்ன சொல்ற, மகிழ்ச்சி அடைகிறது, கர்த்தருக்குள் நான் என் தலை நிமிர்த்தப்பட்டு இருக்கிறது, என் வாய் என் பகைவருக்கு மேலாக பெருமிதம் போகிறது, ஏனென்றால் உமது மீட்பில் நான் மகிழ்கிறேன், உமது ரட்சிப்பினால் களி கூறுகிறேன், சந்தோஷப்படுறேன். கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை சொல்றா, உண்மையல்லாமல் வேறொருவரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கண்மலையும் இல்லை. இனி மேட்டிமையான பேச்சை பேசாதிருங்கள் சொல்றா. அவ அட்வைஸ் பண்றா, யாரும் மேட்டிமையான பேச்சை பேசாதிருங்க, அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கர்த்தர் ஞானமுள்ள தேவன், அவர் செய்கைகள் யதார்த்தம் அல்லவோ. பலவான்களில் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடைக்கட்டப்பட்டார்கள். திருப்தியாய் இருந்தவர்கள் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்கள், பசியாய் இருந்தவர்களோ இனி பசியாய் இருப்பார்கள். மலடியாய் இருந்தவள் 7 பெற்றாள், அநேக பிள்ளைகளை பெற்றவளோ பலட்சியப்பட்டாள். கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறார், அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறார். கர்த்தர் தரித்திரமடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யமடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோட உட்காரவும் மகிமையில சிங்காசனத்தை சுத்தி சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவர்கள் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார். துன்மார்க்க இருளிலே மௌனமாவார்கள். பலத்தினால் ஒருவனும் மேற்கொள்வதில்லை. கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள். வானத்திலிருந்து அவர்கள் முழங்குவார், வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். கர்த்தர் பூமியின் கடையாந்தரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலனளித்து தாம் அபிஷேகம் பண்ணுகிறவரின் கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தாள். நன்றி செலுத்துறார் இல்லையா? இங்க கண்ணீரோட முதலாவது அதிகாரத்துல கண்ணீரோட இருந்தா, ரெண்டாவது அதிகாரத்துல அங்க பாக்குறோம், அவ துதித்து ஆண்டவரை பாடி சந்தோஷப்படுகிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவருக்கு துதிப்பாடலை ஏறெடுக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே ஏதாவது ஒரு நன்மையை நாங்க பெற்றுக்கொண்டோம் என்றால் வாழ்நாள் முழுவதும் அதை நினைத்து நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும், துதிக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவருக்கு உண்மையாக ஜீவிக்க வேண்டும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களிடத்துல ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கிறதா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா, தேவனுடைய சமூகத்திலே போய் முழங்கால் படியிடுங்க. குழந்தை இல்லாத பாக்கியம் இருக்கலாம்.
அடிப்பிள்ளைகள் கீழ்ப்படியாதவர்களாக இருக்கலாம், நல்ல ஒரு புருஷன் இல்லாம இருக்கலாம், அல்லது நல்ல ஒரு மனைவி இல்லாமல் இருக்கலாம், வீடு வாசல் இல்லாமல் இருக்கலாம், பணம் காசு இல்லாமல் இருக்கலாம். எதுவும் இல்லாத போது தேவனுடைய சமூகத்துல வெறுமையாய் போய் ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இது வேணும்ப்பா, இது மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது ஆண்டவரே, இதெல்லாம் எனக்கு தேவை இந்த உலகத்திலே ஆண்டவரே, இதெல்லாம் நான் தூக்கிட்டு பரலோகத்துக்கு வரப்போறது கிடையவே கிடையாது, இதை வச்சு நான் ஆள போறதும் கிடையாது, இதை வச்சு நான் பெருமை அடைகிறதும் கிடையாது, ஐயா எனக்கு இந்த ஒரு காரியத்தை ஒரு விசை சந்தித்து கொடுங்கப்பா என்று சொல்லி பாருங்க. தேவனுடைய பிள்ளைகளை சொல்லுங்க. வெறுமையான கச்சாடியத்தான் ருசியுள்ள பதார்த்தமாக ஆண்டவர் மாத்தினார். அல்லேலூயா. வெறுமையாக்க இருக்கிற உங்களையும் என்னையும் அவர் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தகப்பனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே கச்சாடி எப்படி வறண்டு போன காஞ்சி போன கச்சாடியிலே தண்ணீர் ஊற்றப்பட்டு தண்ணீர் திராட்சரசமா மாறினதோ, அப்படி உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். சந்தோஷமாக ஒரு வாழ்க்கை. திராட்சரசம் குறையப்பட்ட போது அவமானம் வர நேரிட்டது, அவமானம் வர காத்திருந்தது. ஐயோ, திராட்சரசம் முடிந்து விட்டால் திருமண வீட்டிலே அந்த நாட்களில் திராட்சரசம் இல்லாவிட்டால் திருமண வைபவத்துல அவங்க வந்து ஒரு கனவீனப்பட்டு போன மாதிரி ஆகிரும். ஐயோ, திராட்சரசம் முடிஞ்சிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் பரிமாறி முடிஞ்சு போய் நான் என்ன செய்வோம், ஐயோ அவமானம் வரப்போகுது. ஆகவே அந்த அவமானத்தை கர்த்தராகிய ஆண்டவர் மகிழ்ச்சிகரமாக மாற்றினார். இங்கே இவளுக்கு அவமானம், பெனின்னாள் மூலமாக அவமானம் ஏற்பட்டது. ஆகவே அவள் அங்கு ஆண்டவருடைய சமூகத்தில இருதயத்தை ஊற்றி ஜெபித்த பொழுது சந்தோஷம் காணப்படுகிறது. அவை ஒரு குழந்தையை பெற்றெடுத்தவுடன் ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்துறா. ஆண்டவர் ஞானமுள்ள தேவன், அழகா சொல்றா இல்லையா? கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, உம்மை அல்லவா அல்லாமல் வேறொரு தெய்வம் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கண்மலையும் இல்லை அப்படின்னு சொல்றா இல்லையா? அரண்டா இப்ப மேட்டிமை அவ சொல்லிட்டா, யாருக்கும் மேட்டிமையான பேச்சு வரக்கூடாது, அகந்தையான பேச்சு உங்க வாயிலிருந்து வரக்கூடாது. அவர் ஞானமுள்ள தேவன், அவர் யதார்த்தமானவைகள் செய்கிற தேவன். அப்பாவை அப்படி மகிமைப்படுத்துகிற ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எந்த காரியமாக இருந்தாலும் தேவனிடத்தில் சொல்லுங்க. தேவன் தயவு செய்வார், தேவன் இரக்கம் செய்வார், தேவன் அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. தொடர்ந்து ஜெபத்திலே விழித்திருங்கள். கர்த்தர் தாம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.